ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சுண்டைக்காய் வத்த குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு, துவையல். சுண்டைக்காயை வச்சு நம்ம 3 வகையாகவும் செய்யலாம். இதில் வந்து நிறைய செய்கிறதுனா புளிக்குழம்பு செய்வாங்க, வத்த குழம்பு செய்வாங்க. இப்போ நம்ம வத்த குழம்புக்கு என்னென்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு இது வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து கிரேவிக்காக நம்ம இது பண்ணுறது தான். இப்போ வறுத்து எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுருக்கேன், கொஞ்சமாக கடுகு. இது எல்லாமே வந்து வறுக்கிறதுக்காக நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அடுத்தது ஒரு 4 மிளகா, ஒரு 10 பல்லு பூண்டு. கிரேவிக்காகவும் நம்ம பூண்டு சேர்க்க போகிறோம், கிரேவிக்காகவும் ஆனியன் சேர்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து வறுக்கிறதுக்காக சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆஃப் ஆனியன் கூட போதுங்க. இதில் ஆஃப் ஆனியன், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் பச்சரிசி. இது எல்லாமே வந்து அந்த கிரேவியை வந்து நல்லா அந்த திக்னஸ் கொடுக்கறதுக்காக தாங்க இந்த பச்சரிசியை வந்து சேர்க்கறது. அதுக்கடுத்து வந்து முந்திரி வந்து அந்த டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறோம். அதுக்கடுத்து வந்து ஒரு அரை தக்காளி. இது எல்லாமே வந்து நல்லா வதக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பெருங்காயம் வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம். சில பேருக்கு அந்த பெருங்காய வாசனை பிடிக்காது, அப்படி இல்லாதவங்க விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வந்து வறுத்துக்கணும். நல்லா அந்த கலர் ப்ரௌனிஷ் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வந்து அந்த ப்ரௌனிஷ்க்கு வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. குவான்டிட்டி வேணும், நிறைய வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் ஆனியனும் டொமேட்டோவும் சேர்த்துட்டோம்னா நமக்கு அந்த கிரேவி வந்து இன்னும் நிறைய கிடைக்கும். இப்போ இதை ஆற விட்டுட்டு அதுக்கு அடுத்து இங்கே வந்து ஒரு வாணலியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் தாளிக்கிறதுக்காக கடுகு சேர்த்துட்றேன், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அதுலேயும் நம்ம வறுக்கிறதுலையும் சேர்த்துருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். அதுக்கு அடுத்து வெட்டி வச்சிருக்கிற ஆனியன், கார்லிக் இது எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டொமேட்டோங்க, அரை தக்காளி சேர்த்துக்கினா போதும். கிரேவி நிறைய வந்துடும். அதில் இதுவும் மிக்ஸ் ஆகும்போது அந்த சரியாக இருக்குங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்து இதை நல்லா வதக்கிக்கிட்டு இதில் வந்து நான் வாஷ் பண்ணி அந்த வத்தலை வந்து சுண்டக்காய் வத்தல் வந்துங்க நிறைய இருக்கிறப்போ, செடியில் நிறைய இருக்கிறப்போ வந்து நான் எடுத்து காய வச்சுட்டேன். நல்லா வெயில் காலத்தில் காய வச்சு எடுத்து வச்சுட்டோம்னா இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு எல்லா சீசன்லேயும் கிடைக்கிற மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதை இப்போ வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றி பேஸ்ட்டாக வச்சுருக்கிற கிரேவியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்துங்க வேறு என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னா, கத்திரிக்காய் வத்தல் கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இதில் வந்து கத்திரிக்காவும் சேர்க்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதே மாதிரி செய்யும்போது இன்னுமே நமக்கு டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். கொஞ்சமாக வேணுன்றவங்க வெறும் சுண்டைக்காய் வத்தல் மட்டும் செஞ்சுக்கலாம். இன்னும் வந்து நிறைய காய்கறிகள் போட்டும் இந்த மாதிரி இதுவும் கூட செஞ்சுக்கிறப்ப இன்னும் டேஸ்ட்டு கூடவே இருக்கும். அடுத்தது நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன்.
சுண்டைக்காய் வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் வந்து புளி கரைசல் ஊற்றிட்டு இருக்கேன். மிளகா பொடியெல்லாம் போட்டாச்சு. நல்லா கொதித்து உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கிரேவியை இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து நான் தேங்காய் சேர்க்கலை. விருப்பப்படுறவங்க தேங்காவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக, நிறைய போடாமல் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சியும் இது பண்ணிடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் பாயில் ஆன பிறகு இதில் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ், களி, ராகி பால் எல்லாத்துக்குமே வந்து மேட்ச் ஆகிற மாதிரி தாங்க இருக்கும். ஒரு நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட் இருக்கும். பிடிக்காதவங்க கூட, சுண்டக்காய் வந்து சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு கூட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.